சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் என்னுடைய பிள்ளைகளை குறித்து தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய மூத்த மகள் வந்து ரொம்ப சைலண்ட்டு. அதாவது வாயை திறந்து வீட்டில் நல்லா பேசுவாள், வெளியே வந்து எங்கேயுமே வாயை திறந்து பேசுகிறதே க பேசுகிற டைப்பே அவள் கிடையாது. அவளே தன்னை ஒரு இன்ட்ரோவர்ட்டு அப்படின்லாம் சொல்லிக்கிறா. நீங்கள் ஸ்கூலில் எப்போ பேரண்ட்ஸ் மீட்டுக்கு போனாலும் எல்லா டீச்சர்ஸும் சொல்கிற கம்ப்ளைண்ட்டு, அவளை கொஞ்சம் பேச சொல்லுங்கள், அவளை வந்து வாயை திறந்து பேச சொல்லுங்கள், அவள் பேசுகிற சத்தம் கூட கேட்க மாட்டேங்குது, பேச சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவள் வந்து கிளாஸில் இருக்கிற இடமே தெரியாமல் சைலண்ட்டாக தான் இருப்பாள். யாரு கூடயும் ரொம்ப மிங்கிள் ஆகிக்கவே மாட்டாள். அப்போது இப்படியே வந்துக்கிட்டே இருந்தது. நானும் கிளாஸ் ஸ்கூலில் எத்தனையோ காம்படிஷன் வரும், எவ்வளவோ ஈவெண்ட்ஸ் நடக்கும், போய் பார்ட்டிசிபேட் பண்ணு, நீ கொஞ்சம் வந்து பீப்புள் சென்ட்ரிக்காக போ, இப்படி இருந்தால் நாளைக்கு ஒர்க் என்விரான்மெண்ட்டில் காலேஜில் படிக்க போகும்போது நீ என்ன செய்வ, நீ எப்படி நாலு பேர்கிட்ட பழகுவ பேசுவ அப்படின்னா அதை நான் பார்த்துக்குவேன், ஆனால் என்னை வந்து இப்படி ஃபோர்ஸ் பண்ணாத அப்படின்னு ரொம்ப வந்து அந்த அந்த பவுண்ட்ரி அந்த பவுண்ட்ரியை தாண்டவே மாட்டேங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருந்தா. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்கவே இல்லை. எங்கள் வீட்டில் ஒரு காம்படிஷனுக்குள்ள கப்போ ஒரு ட்ராஃபியும் எங்கள் வீட்டில் கிடையாது. ஏன்னா அவள் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாள். அப்போது ஒரு காலகட்டத்தில் நாங்களாம் நானும் சரி என் கணவரும் சரி கிவ் அப் பண்ணிட்டோம். சரி விட்டுருவோம், அவளை வந்து சின்ன பிள்ளையாக அடித்து அனுப்புறதுக்கு எந்த போட்டிக்கும் இன்ட்ரெஸ்ட்டோடு போனால் தானே அப்படின்ட்டு விட்டுட்டோம். நானும் கர்த்தர்கிட்டலாம் நிறைய அவளுக்காக அழுதுலாம் ஜெபிச்சிருக்கேன். ரீசெண்டாக வந்து அவள் படிக்கிற ஸ்கூலில் தமிழ் டீச்சர் வந்து ஒரு டீச்சர் ரிலீவ் ஆகி இன்னொரு புது தமிழ் டீச்சர் வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கே தமிழ் ரொம்ப கஷ்டம். அதுவும் சிங்கப்பூர்லலாம் ரொம்ப இங்கிலீஷுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதுனால தமிழை வந்து ஃபாரின் லாங்குவேஜாக தான் பிள்ளைகள் நினச்சி படிச்சிட்டு இருக்காங்க. அப்போது புது தமிழ் டீச்சர் வராங்க. டீச்சர் வந்த ஒரு வாரத்தில் ஒரு காம்படிஷன் நடக்குது. அப்போது அந்த காம்படிஷன் வந்து நாடக காம்படிஷன். அஞ்சு பேராக கிளாஸில் சேர்ந்து செய்யணும். ஏற்கனவே கிளாஸில் நான் பண்ணுறேன்னு பிள்ளைகள் வந்து டீச்சர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. புது டீச்சருங்கிறதுனால பிள்ளைகளுக்கு வந்து டீச்சர் வந்து இன்னென்னாரு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியலை. அப்போது அந்த போட்டிக்கு பேர் கொடுத்த நபர்களோட என் பிள்ளை நின்று பேசிகிட்டு இருந்திருக்கா. அப்போது சரி இந்த கேங்கு தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு டீச்சர் வந்து அவங்களா வந்து நோட் பண்ணிக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, டீச்சர்ஸ் தான் ரிஜிஸ்டர் பண்ணணும் காம்படிஷனுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு ரெண்டு நாள் கழித்து மெயில் வருது. அந்த தமிழ் சங்கத்துலேருந்து, இங்கே வந்து தமிழ் சங்கம் இருக்குது, அந்த தமிழ் சங்கத்துலேருந்து வீட்டுக்கு மெயில் வருது, உங்கள் பிள்ளை வந்து இப்படி போட்டிக்கு ரெஜிஸ்டர் ஆகிருக்கா, இத்தனாந்தேதி காம்படிஷன் அப்படின்ட்டு. நாங்கள் எப்படா நீ வந்து தமிழில் வந்து காம்படிஷனுக்கு போக ஆரம்பிச்சேன்னா எனக்கே தெரியாது, நான் காம்படிஷன் இல்லை வேறு யாரோ, நான் கிடையாது, பேர் மாற்றி இருந்திருக்கும் பாருங்கன்னா, இல்லை இல்லை அவள் பேர் தான். அடுத்த நாள் போய் டீச்சர்கிட்ட போய் கேட்கும்போது தான் தெரிஞ்சுது, இவ அந்த கேங்கில் இருந்ததுனால இவளும் வந்து அதில் வா இன்ட்ரெஸ்டட் அப்படின்ட்டு டீச்சர் வந்து பேர் கொடுத்துட்டாங்க. இப்போது இவளால் பேக் அடிக்க பேக் என்னால் முடியாது, டீச்சர் எப்படியாவது சொல்லு சொல்லுன்னு எங்களை வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுறா. ஆனால் நடக்காது. ஏன்னா ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டா திரும்ப வந்து இன்னொருத்தரை ஆட் பண்ண முடியாது. ஒரு இண்டிவிஜுவல் காம்படிஷனாக இருந்தால் கூட போகாமல் இருந்திருப்பா. அது வந்து it's a group competition. இவளால் அவங்க குரூப் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிடக்கூடாதுங்கிற ஒரு ஃபீலிங் வேறு அவளுக்கு வந்துருச்சு. அப்போது ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு தான் இந்த காம்படிஷனுக்கு அவள் ரெடியாக ஆரம்பித்தா. அப்போது அது வந்து ஒரு நாடகங்கிறதுனால ஜட்ஜஸ் முன்னாடிலாம் பெர்ஃபார்ம் பண்ணணும், நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணணும். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் எப்படி வந்து அவளை ஒன்று மாட்டி விட்ருக்கார் பார்த்தியா, நீயானா போகவே மாட்ட, கர்த்தராக அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறார் அப்படின்ட்டு. ஆனால் பிள்ளைகள் வந்து கர்த்தருடைய கிருபையினால் பிள்ளைகள் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்கள் எல்லாருமே அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணால் போதும்னா பேரண்ட்ஸாக நாங்கள் எல்லாருமே நினச்சோம். ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் அவங்க தான் ஃபஸ்ட்டாக வந்தாங்க. அதில் அந்த அது அந்த ஃபஸ்ட்டு வந்துட்டோம் அப்படிங்கும்போது அவளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அந்த ஈவெண்ட்டில் போய் ஃபஸ்ட் ப்ரைஸ், அப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரோஃபி வாங்குறா. அந்த ட்ரோஃபி வாங்கும்போது அவளுக்குள்ள ஒரே சந்தோஷம். பஸ்ஸில் வரும்போதெல்லாம் கையில் ட்ரோஃபியோடு இருக்கா, போகிறவங்க வரவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, அவளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். ரெண்டாவதாக இப்போ மறுபடியும் ஒரு காம்படிஷன் நடந்தது. அப்போ வாலண்டியராக இவளே போய் பேரை கொடுத்து இவங்க கேங்காக இவங்க இவங்க அஞ்சு பேர் அவங்க கிளாஸில் இருக்கிற இன்னொரு டீமும் ரெண்டு டீமாக போய் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸ்கிரிப்ட் அவங்களாவே எழுதி தமிழ் தமிழ் வாக்கியங்கள் அவங்களாவே ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணி அந்த பிள்ளைகள் வந்து இப்போ தமிழ்லேயும் ஆர்வம் கொண்டது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து காம்படிஷனுக்கு போகிறதுலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. அதில் என் மகளும் இன் வாலண்டியராக, யாரும் கம்பல் பண்ணாமல் வாலண்டியராக அவள் பண்ண ஆரம்பித்தா. இது எனக்கு ஒரு பெரிய மாற்றம் அவள் லைஃப்பில். ஒருவேளை இதில் என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு அவள் வந்து கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் அவள் எயித்து படிக்கிறா, இத்தனை வருஷமாக எந்த காம்படிஷனுக்கு போகாமல் எந்த பீப்புள்கிட்டையும் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணாமல் இருந்த ஒரு பிள்ளையை வச்சிருக்கிற பெற்றோருக்கு தான் தெரியும், பிள்ளை நாலு பேர் கூட தைரியமாக வந்து கூச்சம் இல்லாமல் சந்தோஷமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த பிள்ளை லைஃப்பில் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிற பெற்றோரோட இருதயம் எவ்வளோ மகிழும் அப்படின்ட்டு. அப்போ இப்படி இந்த மாற்றம் உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எங்கள் ப்ரேயர் குரூப்பில் கூட நான் வந்து இதை சாட்சியாக சொல்லி கர்த்தர் இப்படி ஒரு மாற்றத்தை அவள் லைஃப்பில் கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இது சைட் பை சைடு நடக்கும்போதே கர்த்தர் இன்னொரு காரியத்தையும் வந்து அவள் லைஃப்பில் பண்ண வச்சார்.
அவள் எங்கள் சர்ச்சில் வந்து யூத் சர்ச் உண்டு, போவே மாட்டேன்னு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சா. அதாவது காம்படிஷனுக்கு எப்படி அடித்து ஒருத்தங்களை காம்படிஷனுக்கு வந்து சே வந்து ப கம்பல் பண்ணி சேர்க்க முடியாதோ அதே போல் தான் சர்ச்சுக்கும் வந்து நான் வந்து கம்பல் பண்ணி அவளை அனுப்ப முடியாது. ஆனால் என் கூட சர்ச்சுக்கு வருவாள், அதாவது சண்டே சர்வீஸ்க்கு வருவாள், ஆனால் யூத் சர்ச்சுக்கு போக மாட்டாள். ஏன்னா யூத் சர்ச்சுக்கு போனால் எல்லாரையும் பார்க்கணும், பேசணும், பழகணுங்கிறதுனால போகவே மாட்டாள். இந்த ப்ரேயர் மீட்டிங் போகும்போது இந்த ப்ரேயர் மீட்டிங்கில் நிறைய யூத் பிள்ளைகள் வந்து அந்த யூத் பிள்ளைகள் கூட அவங்களோட இன்ட்ராக்ட் ஆகி அவங்க கூட பழகி அவளுக்கு அந்த பயம் அவளை விட்டு நீங்கி இப்போ அவளாகவே யூத் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டா. இது ரெண்டுமே சமீபத்தில் அவள் லைஃப்பில் தேவன் ஏற்படுத்தின மிகப்பெரிய மாற்றம். என் கணவருக்கெல்லாம் தாங்கவே முடியல, நீ நிஜமாவா சொல்கிற, அவளாவே போகிறாளா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் அவள் லைஃப்பை வந்து மாற்றினார். அப்போது நான் நினச்சேன், என் பிள்ளை அவ்வளோதான், என் பிள்ளை லைஃப் ஃபுல்லாக இப்படி வந்து கூச்ச சுபாவத்தோட இருப்பா போல, கர்த்தர் வந்து அதற்கேற்ற என்விரான்மெண்ட்டில் அவளை நடத்துவாருன்னு தான் நினச்சேன ஒழிய அவளுக்குள்ளே இருக்கிற அந்த தைரியத்தை வெளியே கொண்டு வர்றதற்கான ஒரு சுச்சுவேஷனை தேவன் ஏற்படுத்துவார் அப்படின்னு நான் விசுவசிக்கல. அதே மாதிரி இந்த யூத் சர்ச்சை குறித்து நான் நிறைய தடவை அவகிட்ட சொல்லி அவள் அழவே செஞ்சுட்டா, எம்மா என்னை விட்டுடு, நான் எனக்கு அதில் இஷ்டம் இல்லைன்ட்டு. அழுது அழுததுக்கப்புறம் எனக்கு அவளை ஃபோர்ஸ் பண்ண இஷ்டமே இல்லை. அழுது அழுது சர்ச்சுக்கு போக முடியாதுல்ல. அப்போ கர்த்தருக்கு அவள் யூத் சர்ச்சுக்கு போகிறது சித்தம் இல்லை அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். நான் எப்போ அதை விட்டுட்டு இனி இனி அவள் யூத் சர்ச்சுக்கு போனாலும் சரி போகாட்டியும் சரி, சண்டே என் கூடயாவது சர்ச்சுக்கு வரால அப்படின்னு அதை கிவ் அப் பண்ணி அதை கிடப்பில் போட்டேனோ, கர்த்தர் திடீர்னு அந்த ஃபைலை எடுத்து ஓப்பன் பண்ணி, ஓஹோ இந்த ரெக்வஸ்ட்டாக இது இன்றைக்கே கையெழுத்து போட்டுருதேன் அப்படிங்கிற மாதிரி உடனே ஃபில் பண்ணி ரெண்டு வாரத்தில் எல்லாத்தையும் மாற்றி ரெண்டாவது வாரத்துலேருந்து சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டா. எனக்கு அது பெரிய ஆச்சரியம். அப்போது நாம் பார்க்குற மாதிரி கர்த்தர் நம்ம பிள்ளைகளை பார்க்கறதில்ல. இந்த வேர்ல்டில் எல்லாரும் அவளுக்கு ஒரு டேக் கொடுத்துருந்தாங்க, அவள் பேச மாட்டா பழக மாட்டா அப்படின்ட்டு. அந்த டேக்கை ஃபுல்லாக தேவன் மாற்றினார். இப்போ அவள் எல்லார் கூடயும் பேசுகிறா, பழகுறா. இன்னும் இன்னும் அந்த கொஞ்சம் பவுண்ட்ரி இருக்குது, ஆனால் முந்தி மாதிரி அந்த பவுண்ட்ரியை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு இல்லை. இப்போ கொஞ்சம் வெளியே வந்து அவளுக்குள்ளே தேவன் கொடுத்துருக்கிற அந்த டேலண்ட்டை, அந்த தாட்டை, அந்த திங்கிங்கெல்லாம் ஷேர் பண்ணுற அளவுக்கு இப்போ கொஞ்சம் தேவன் அவளை வந்து பலப்படுத்தி இருக்கிறார். அப்போ எனக்கு இதில் நான் பர்சனலாக கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம வந்து ஒரு பெற்றோராக நம்மளுக்கு நிறைய கவலைகள் இருக்கும் பிள்ளைகளை குறித்து. நாம் வந்து விதைச்ச உடனே செடி வந்துடாது. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், இன்னைக்கு அட்வைஸ் பண்ண உடனே அடுத்த ஒரு மணி நேரத்தில் பிள்ளை ஃபயராக மாறிடணும், இனி நீங்கள் சொன்னபடியெல்லாம் நான் நடக்கிறேம்மா, நான் அப்படியே செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லணும்லாம் நம்ம நினைப்போம்.
அதுவும் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது அந்த பிள்ளைகள் இருதயத்தில் எப்படியாவது பதிஞ்சிரும்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் என் லைஃப்பில் நடக்கலை. மேபி உங்கள் லைஃப்பில் நடந்துதான்னு எனக்கு தெரியலை. நானும் சில வருஷங்களாலாம் நான் ட்ரை பண்ணி பார்த்து, போதும்டா நீ போனால் போ, போகாட்டி போ அப்படின்னு விட்டதுக்கப்புறம் தேவன் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணார். அப்போது நான் நான் வந்து வச்சது தேவன்கிட்ட நான் ஒரு காலத்தில் ஜெபிச்சேன், கர்த்தாவே உங்களுக்கு சித்தமானா அவளை வந்து வாய்க்க ப அவளை வந்து சர்ச்சை கூட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, உங்களுக்கு சித்தமானா அவள் எல்லாருக்கூடையும் பழகணும், இப்படியே வந்து அவர் பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடாது, அவள் வந்து தன்னையே வந்து குறுகிக்கொள்ள கூடாது அப்படின்ட்டுலாம் நான் கர்த்தர்ட்ட வந்து ஜெபிச்ச நாட்கள் உண்டு. ஆனால் அந்த ஜெபங்களெல்லாம் நான் ஒரு காலத்தில் விட்டுட்டேன். அது வந்து என் நினைவிலே இல்லாமல் போச்சு. ஆனால் நான் என்றைக்கோ ஜெபித்த ஜெபங்களுக்கு கர்த்தர் வந்து பதிலளித்து இப்போ அவளுடைய லைஃப்பில் எந்த எந்த அந்த அந்த கூச்சம், அந்த பயம் இதெல்லாம் விட்டு கொஞ்சம் எழுந்திருக்க தேவன் வந்து பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். என் லைஃப்பில், என் பிள்ளை வாழ்க்கையில் தேவன் வந்து நான் எது என் பிள்ளைக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி நான் கர்த்தர்ட்ட ஜெபிச்சேனோ அந்த மாற்றங்களெல்லாம் நான் பார்க்குறேன். நமக்கு தெரியும் இல்லையா, சில நேரத்தில் பிள்ளை ரொம்ப பேசும், உங்கள் பிள்ளை ரொம்ப வாயாடியாக இருக்குது, வாயை குறைக்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கே தெரியும் இப்படி ரொம்ப பேசக்கூடாதுன்னு. ஆனால் நம்ம வந்து நம்ம வந்து சொல்லுவோம், ஆனால் பிள்ளைகளால் அதை வந்து கேட்க முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு பிள்ளையை தொடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைக்குள்ளே ஒரு மாற்றத்தை தேவனால் ஏற்படுத்த முடியும். இதுதான் என் லைஃப்பில் என் பிள்ளைகள் மூலமாக தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நாம் பார்க்குற மாதிரி அவர் பார்க்கல, மற்றவங்க சொல்கிற மாதிரி பிள்ளைகளை அவர் வந்து டேக் பண்ணுறதில்ல. பிள்ளைகளுடைய லைஃப் எப்போதுமே ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. தேவன் வைத்திருக்கிற நாளில் அவருடைய சித்தத்தின்படி அவர் காரியங்களை நடப்பிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம பிலீவ் பண்ணாத ரொம்ப அற்புதமான சேஞ்சஸை நம்ம லைஃப்பில் தேவன் கொண்டு வருவார். இந்த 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 அற்பமான ஆரம்பத்தை தேவன் சம்பூரணமாய் மாற்றுவார். நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். உங்கள் பிள்ளைகளை குறித்தும் இப்படி ஒரு கவலையில் இருந்தால் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். God bless you.